Hi friends, welcome to Kuttimas Kurkure. பிரதோஷம் என்பது சைவ சமயத்தில் சிவபெருமானை வழிபட உகந்ததாக கருதப்படும் காலமாகும். பிரதோஷம் அப்படின்னா பாவத்தை தொலைத்துக் கொள்ளும் வழிபாடு. பிரதி பிளஸ் தோஷம் என பிரிக்கப்படுகிறது. பிரதி என்றால் ஒவ்வொன்றும் எனவும், தோஷம் என்றால் பாவத்தை குறிப்பதாகும். பிரதோஷ வழிபாடு செய்வதால் ஒவ்வொருவரும் தங்களுடைய பாவத்தை தொலைத்துக் கொள்ளும் வழி என குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பின் பௌர்ணமிக்கு பின் வரும் திரையோதிசி திதி என்னும் 13ஆம் நாள் மாலை 4:30 மணிக்கு மேல் 6 மணி வரை பிரதோஷ காலமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த பிரதோஷ காலத்துல நிகழும் வழிபாடு பிரதோஷ வழிபாடு எனவும், பிரதோஷ தினத்தில் கடைபிடிக்கப்படும் விரதம் பிரதோஷ விரதம் எனவும் அழைக்கப்படுகிறது. பிரதோஷ புராண கதை அப்படின்னு பார்த்தோம்னா, பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை உண்டால் மரணமில்லாத வாழ்க்கை வாழலாம் என மகாவிஷ்ணு கூற தேவர்கள் அமிர்தத்தை எப்படியாவது எடுத்தாகணும் அப்படின்னு தயாராகிறாங்க. ஆனா அது சாதாரண வேலை இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அசுரர்களையும் இதுல பங்கேற்க கூப்பிடுறாங்க. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடைய ஒத்துழைத்து பாற்கடலை மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி கடைய தொடங்குறாங்க. அந்த நேரத்துல மந்தார மலை மண்ணுக்குள் பதிந்தது. உடனே மகாவிஷ்ணு ஆமையாக, அதாவது கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மத்தை தாங்கினார். தொடர்ந்து நீண்ட காலம் பாற்கடலை கடைந்ததால் வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அந்த ஆலகால விஷம் உலகில் பரவி மக்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை உண்டு இந்த அகிலத்தை காத்தருளினார். அதன் பின்னரே அமிர்தம் கிடைத்தது. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ட நாள் தான் இந்த திரையோதிசி திதி. அது ஒரு சனிக்கிழமை. இதனால் மாதம் தோறும் இருமுறை வரக்கூடிய திரையோதிசி திதியில் பிரதோஷமாக சிவபெருமானை நந்தி மூலமாக வணங்குகிறோம். அதனால தான் சனிக்கிழமைகளில் வர்ற பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் எனவும் மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான் தன் வாகனமான நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே நின்று நடனமாடுவதாக ஐதீகம். அதனால தான் அன்றைய தினம் நந்திக்கு சிறப்பு பூஜை செய்கிறோம். பிரதோஷ நேரத்தில் நந்தி வழிபாடு, சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்வதோடு நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலை மாலை சாற்றி நெய்விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வதும் வழக்கம். பிரதோஷ நாளன்னைக்கு யார் ஒருவர் விரதமிருந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு நந்தி சிவபெருமானை தரிசித்து வழிபட்டு தன் விரதத்தை முடிக்கிறாரோ அவரின் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் சேரும் என்பது ஐதீகம்.
பிரதோஷத்தன்று சிவபெருமானை வணங்கினால் இந்திரனுக்கு நிகரான செல்வங்களும் செல்வாக்கும் கிடைக்கும். அன்றைய தினம் சிவபெருமானை வணங்கி தான தர்மங்கள் செய்து வர அளவற்ற பலன்கள் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனின் திருவடியில் இடம் கிடைக்கும் வகையில் முக்தி கொடுக்கும் வல்லமை உள்ளது அப்படின்னு புராணங்கள் கூறுகின்றன. மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்வதை விட சனிக்கிழமைகளில் வரக்கூடிய சனி பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் 1000 மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. பிரதோஷ நாளில் நாம் சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெறலாம். அதோட நாம எந்த அபிஷேக பொருளை கொண்டு நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன்களும் சொல்லப்பட்டிருக்குது. பால் நீண்ட ஆயுள், தயிர் நல்ல குழந்தைகள், தேன் இனிமையான குரல், அரிசி பொடி கடன்களிலிருந்து விடுபடுகிறது, கரும்புச்சாறு நல்ல ஆரோக்கியம், எலுமிச்சை மரண பயத்தை நீக்குகிறது, பழங்கள் விளைச்சல் பெருகும், பஞ்சாமிர்தம் செல்வம் பெருகும், நெய் முக்தி பேறு கிட்டும், இளநீர் நல்ல மக்கட்பேறு கிட்டும், சர்க்கரை எதிர்ப்புகள் மறையும், எண்ணெய் சுகவாழ்வு கிட்டும், சந்தனம் சிறப்பான சக்திகள் பெறலாம், மலர்கள் தெய்வ தரிசனம் கிட்டும். பிரதோஷ விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாட்கள்ல அதிகாலை எழுந்து நீராடி சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் இருந்து திருமுறைகளை படிக்க வேண்டும். பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிக்கு சிவாலயம் சென்று உள்ளம் உருகி சிவாய நம என்று ஓதி வழிபட வேண்டும். எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை வரும் பிரதோஷம் சனி பிரதோஷம் என்று சிறப்பாக கூறப்படுகிறது. அதுவே கிருஷ்ண பட்சத்தில் சனிக்கிழமையில் வந்தால் மகா பிரதோஷம் என்று வழங்கப்படுகிறது. சாதாரண பிரதோஷ வேளையில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷத்தன்று அவ்வாறு வழிபடும் போது 5 வருடம் ஆலய வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் என்பதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை 3 முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் செய்யப்படும் வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றில் நாதஸ்வர இனிசையை உடன் வலம் வந்தபடி கேட்க வேண்டும். நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதியபடி பிரதோஷ காலத்தில் ஈசனை பிறையணிந்த பெருமானாக தேவியோடும் முருகனோடும் சோமாஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்து கண்ணீர் மல்க வழிபட்டால் பெரும் பாக்கியம். எந்தெந்த கிழமைகளில் வரும் பிரதோஷத்தின் பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஞாயிறு பிரதோஷம். சூரிய திசை நடப்பவர்கள் கண்டிப்பாக ஞாயிறு அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா, இதனால சூரிய பகவான் அருள் நமக்கு கிட்டும். இந்த திசையினால் வரும் துன்பம் விலகும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். பிரதோஷத்தில் சோமவாரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
சந்திர திசை நடப்பவர்கள், சந்திரனை லக்னாபதியாக கொண்டவர்கள் திங்கள் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிட்டும், மன வலிமை பெருகும். செவ்வாய் பிரதோஷம். செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாயை லக்னாபதியாக கொண்டவர்கள் செவ்வாய் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். மனிதனுக்கு வரும் ரூணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் இது. இதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாயால் வரும் கெடுபலன் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும், கடன் தொல்லை தீரும். எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோவில் சென்று சித்தாமிர்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்திலே நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ருணமும் ரணமும் நீங்கும் என்பது சிவவாக்கு. புதன் பிரதோஷம். புதன் திசை நடப்பவர்கள், புதனை லக்னாபதியாக கொண்டவர்கள் புதன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். இதனால் கிடைக்கும் பலன் என்ன அப்படின்னு கேட்டா, புதனால் வரும் கெடுபலன் நீங்கும், கல்வி சிறக்கும், அறிவு வளரும், படிக்காத பிள்ளை கூட படிக்கும். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தவறாமல் புதன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். இதனால் அவர்கள் கல்வி சிறக்கும், தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவார்கள். வியாழக்கிழமை பிரதோஷம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு திசை நடப்பவர்கள், குருவை லக்னாபதியாக கொண்டவர்கள் வியாழன் அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதனால என்ன பலன் அப்படின்னா, கிரகதோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். வெள்ளி பிரதோஷம். சுக்கிர திசை நடப்பவர்கள், சுக்கிரனை லக்னாபதியாக கொண்டவர்கள் வெள்ளி அன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதனால கிடைக்கும் பலன் உறவு வளப்படும், சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். சனி மகா பிரதோஷம். சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, சனி மகா பிரதோஷம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா அத்தனை சிறப்பு வாய்ந்தது சனிக்கிழமை வரும் பிரதோஷம். எந்த திசை நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்னைக்கு கோவிலுக்கு போய் சிவனை வழிபடுவது சிறப்பு. ஏழரை சனி, அஸ்தம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். அதனால என்ன பலன் அப்படின்னா, ஒரு சனி பிரதோஷம் போனோம் அப்படின்னா 120 வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். கிரகதோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும், பஞ்சமா பாவமும் நீங்கும், சிவ அருள் கிட்டும். கண்டிப்பாக செல்ல வேண்டிய பிரதோஷங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, வருஷத்துக்கு வரும் 24 பிரதோஷத்திற்கு போக முடியாதவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரும் 8 பிரதோஷத்திற்காவது போகணும். இந்த 8 பிரதோஷத்திற்கு போனோம் அப்படின்னா ஒரு வருஷம் பிரதோஷத்திற்கு சென்ற பலன் கிடைக்கும். தேய்பிரையில் வரும் சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அவரவர் நட்சத்திரம் அன்னைக்கு வர்ற பிரதோஷத்துக்கு போனோம் அப்படின்னா கவலை தீரும்.
ஒவ்வொரு பிரதோஷத்திலும் ஒரு சிவாலயத்துக்கு சென்று அவரது அருளின் நிழலில் ஆனந்தமாக வாழுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.